Karthigai Deepam சீரியலோட ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கார்த்திக்கிட்ட போலீஸ் எல்லா விஷயங்களையுமே சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த கீதா தான் நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கிற கைதி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, கைதியா அப்படிங்கிறாங்க. ஆமாம், அவங்க கேரள மாநிலத்திலேருந்து தப்பிச்சு ஓடி வந்திருக்காங்க. போலீஸ்கிட்டேருந்து தப்பிச்சு ஓடி வந்திருக்காங்க. அவங்க போலீஸால் தேடப்படுற ஒரு கைதி. அவங்க ஒருத்தரை கொலை பண்ணிட்டு இப்போது தலைமறைவாக இருக்கிறாங்க. இவங்களை போலீஸ் வலை விரித்து தேடிக்கிட்டு இருக்காங்க. கேரள மாநிலம் போலீஸ்கிட்ட இருந்து எனக்கு கிடச்சிருக்க இன்ஃபர்மேஷன் படி அவங்க ஒரு கைதி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்கள பற்றின எல்லா அப்டேட்டுமே அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கீதா கிட்ட நீங்கள் யாருங்கிற விஷயத்த கார்த்திக் வந்து கேட்குறாரு. நீங்கள் என்ன சொன்னீங்க அன்னைக்கு? என்கிட்ட எந்த கொஷினும் கேட்க மாட்டேன், என்னை பற்றின விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்க மாட்டேன்னு சொல்லி தானே இந்த வீட்டுக்கு என்னை கூட்டிகிட்டு வந்தீங்க. இப்போது ஏன் என்கிட்ட இப்படி கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க கீதா. அதுக்கப்புறம் நம்ம கீதா வந்து அவங்க லைஃப்பில் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. எதுக்காக கொலை பண்ணேன், யாரை கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் என்னோட தங்கையோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ண ஒருத்தனை தான் நான் வந்து கொலை பண்ணேன், அதுவும் கொலை கிடையாது வதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ நம்ம கீதா வந்து அவங்க சைடில் இருக்கிற நியாயத்தை சொல்லிடுறாங்க. இப்படி சொன்ன உடனே இந்த விஷயத்தில் உங்கள் பக்கம் தான் நியாயம் இருக்குது, அதனால் நீங்கள் தைரியமாக கோர்ட்டில் போய் நீங்கள் சரண்டராகி உங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்லி நீங்கள் போலீஸில் இருந்து தப்பிச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து கொலை பண்ணவனோட ஆட்கள் ரொம்பவே வந்து பெரிய ஆட்கள், அதனால் அவங்க போலீஸையே வந்து விலைக்கு வாங்கி போலீஸை வச்சு என்ன கொலை பண்ண பார்க்குறாங்க, அதனால தான் நான் போலீஸ்கிட்டே இருந்து தப்பிச்சு ஓடி வந்தேன் அப்படின்னு சொல்லி கீதா சொல்லிடுறாங்க. ஸோ கார்த்திக் வந்து ஒன்றும் கவலைப்படாதீங்க, தீபாவை இன்னும் ஒரு 5 நாளில் கண்டுபிடிச்சிருவேன், அதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கான நியாயத்தை நான் வாங்கி கொடுப்பேன், போலீஸ்கிட்ட இருந்து எப்படியாச்சும் உங்களை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் எனக்கு தேவையில்லை, என்ன என் லைஃப்பை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கார்த்திக் கண்டிப்பாக கீதாவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க அம்மா அவசரம் வந்து உங்கள் அம்மா நல்லபடியாக உயிர் பிழைக்கிறது அவங்களும் ஒரு காரணமாக இருந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் கண்டிப்பாக தீபாவை தேடுறதுக்கு கீதா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் நான் இருக்கக்கூடிய டெஸ்ட் எல்லாமே நம்ம அடுத்தடுத்த அப்டேட்டில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.